ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? subalathaவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் பதினெட்டு. அஸ்வத், அப்படி இல்லை, என் அம்மா அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம், அதன் பிறகு திருமணம் பண்ணலாம் என்றாள். நம்ம படிப்பு முடிய போகுது, நான் உன்னை எப்படி பார்க்க முடியும்? நாம் திருமணம் பண்ணி கொண்டு வந்தால் உன் அம்மா அப்பா கொஞ்ச நாள் கோபமாக இருப்பாங்க, பிறகு உன்னை ஏற்றுக்குவாங்க என்றான். என்னது, என்னை ஏற்றுக்குவாங்களா? அப்போ நீங்கள் என்று கேட்க, நான் நான் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க. பரவாயில்லை விடு, உன்னை ஏற்றுக்கொண்டால் போதும் எனக்கு. ஏன்னா உன் அம்மா அப்பாவை பிரிந்து நீ இருக்க மாட்டாய், உன்னை அவங்க கிட்ட இருந்து பிரிக்க எனக்கு மனசு வரலை என்றான். அவன் உள்குத்து புரியாத குந்தவை, நீங்கள் எனக்காக எவ்வளவு யோசிக்கிறீங்க, அதே மாதிரி நானும் செய்ய மாட்டேனா என்றாள். அவன் அவளை விட அவளுடைய பணத்தை பற்றித்தான் அதிகம் யோசித்தான். அது அவளுக்கு தெரியலை. அவன் சொல்படியே யாருக்கும் சொல்லாமல் படிப்பு முடிந்த உடனே இருவரும் திருமணம் செய்து கொண்டு வந்து நிற்க பெற்றோர் ஆடி போனார்கள். குந்தவை இப்படி செய்வாள் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. கோபத்தில் மருதவேல் திட்டி வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்லிவிட்டார். அருந்ததி அழுது கரைந்தார். ஓவியம் ஓவியமாக பெற்ற மகள் இப்படி யாருக்கும் சொல்லாமல் வேற இனத்துக்காரனை திருமணம் பண்ணி கொண்டு வந்ததை அவரால் நம்ப முடியலை. அஸ்வத் இதைத்தான் எதிர்பார்த்தான். அதே ஊரில் அவன் ஒரு வேலை தேடிக்கொண்டு ஒரு சின்ன லைன் வீட்டில் குடியிருந்தான். குந்தவைக்கு முதலில் காதல் வேகத்தில் எதுவும் பெரிதாக தெரியலை. பிறகு நாளாக நாளாக அந்த சின்ன வீட்டில் அவளால் எந்த வசதியும் இல்லாமல் இருக்க முடியலை. அவன் சில நேரம் கோபப்பட்டு கணவனிடம் கணவனிடம் கத்த, நான் என்ன பண்றது, என்னுடைய வசதி இதுதான், நான் வச்சுக்கிட்டா உனக்கு தரமாட்டேன் என்று சொல்கிறேன். உன் அம்மா அப்பா தான் கோடிக்கணக்காக வச்சுக்கிட்டு உனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாங்க, அவங்கள போய் போய் கேளு. உன்னை மட்டும் அவங்க ஏற்றுக்க உன்னை மட்டும் அவங்க ஏற்றுக்கிட்டா கூட போதும், நான் உன்னை தூர நின்று பார்த்து ரசித்து விட்டு வ வந்து விடுவேன். நீ இங்கே கிடந்து கஷ்டப்படுவதை என்னால் தாங்க முடியலை, என்ன பண்ணுறது என்று தவறு தன்மேல் இல்லை, உன் அம்மா அப்பா மேல்தான் என்று திருப்பிவிட்டான். குந்தவையும் அம்மா அப்பா எங்களை ஏற்றுக்கொண்டால் எந்த கவலையும் இல்லாமல் போகுமே என்று அவர்களைத்தான் திட்டினாள். ஒரு நாள் உன் அம்மா வர்ற கோவிலுக்கு கூட்டி போறேன், உன் அம்மா கிட்ட பேசி உன்னை சேர்த்து கொள்ள சொல்லு என்றான். அவளும் கோவிலுக்கு சென்று அருந்ததியை பார்த்தாள். தாயை கண்டதும் குந்தவை கதறினாள். மகளின் நிலை கண்டு அருந்ததியும் வருந்தினார். ஆனாலும் உன் அப்பாவின் கோபம் உனக்கு தெரியும் தானே, கொஞ்ச நாள் போகட்டும், அவர்கிட்ட பேசுறேன் என்றார். மகளிடம் ஒரு கட்டு பணம் கொடுத்து விட்டுத்தான் வந்தார். அதன் பிறகு அடிக்கடி இது தொடர்ந்தது. குந்தவை கர்ப்பமானாள். அருந்ததி சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்து மகள் வந்தாத்தான் சாப்பிடுவேன் என்று பிடிவாதம் பிடித்து அஸ்வத் என்ன நினைத்தானோ அதையே செய்தார். அருந்ததி பிறகு என்ன, அஸ்வத் மாமியார் வீட்டில் செட்டில் ஆகிவிட்டான். பிரமோத் பிறந்தான். ஆண் பிள்ளை என்றதும் அருந்ததி மட்டுமில்லை, மருதவேல் கூட சற்று நெகிழ்ந்துதான் போனார். அதை பயன்படுத்தி கொள்ள நினைத்த அஸ்வத், நான் படித்த படிப்புக்கு எந்த வேலைக்கும் போகாம இப்படியே உன் வீட்டில் தண்டச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவா? வெளியே நாலு பேர் என்னை என்னை எப்படி மதிப்பாங்க? எனக்கு வேலைக்கு போகணும் என்று குந்தவையிடம் சொல்ல, அவளும் அருந்ததியிடம் கண்ணீர் விட வேறு வழியின்றி மருதவேல் தன்னுடைய அலுவலகத்திற்கே வரச் சொன்னார். ஆரம்ப காலத்தில் வாயை கையை கட்டி ஒழுங்காக வேலை செய்வது போல் நடித்தார். பரசுகன் படிப்பு முடிந்து வந்ததும் மருதவேல் மகனுக்கு தானே முன்னின்று தொழிலை கற்றுக் கொடுத்தார். பிறகு அவருடைய ஏகப்பட்ட தொழில்களில் ஒரு தொழிலை முழுதாக அவர் பொறுப்பில் மகனிடம் கொடுத்து விட்டார். பிறகு சுகன்யாவை திருமணம் பேசி முடித்து திருமணமும் நடந்தது. சுகன்யா ஆளுமையான பெண். கூடவே சிறு வயதிலேயே தொழில் கற்றுக்கொண்ட அனுபவம், அல்ல அல்ல குறையாத பணம். அவள் இயல்பாகவே ரொம்ப நாசுக்காக அதிர்ந்து பேசவோ கத்தவோ மாட்டார். எல்லாம் செயலில்தான் காட்டுவார். இதனால் அஸ்வத் மட்டுமில்லை, குந்தவைக்கும் அவளை பிடிக்காமல் போய்விட்டது. தாயிடம் ஏதாவது குறை சொன்னால் திறமையான செய தாயிடம் ஏதாவது குறை சொல்வாள். திறமையான பெண், உன்னை மாதிரி தராதரம் தெரியாமல் வாழ்க்கையை தொலைக்காமல் நம்ம கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறா என்று அவரையும் அறியாமலேயே சுகன்யாவை உயர்த்தி பேசிவிட்டார் அருந்ததி. விளைவு இதுதான் சாக்கு என்று மனைவியை சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு வா, நாம தனியாக போய் தொழில் செய்யலாம் என்று தூண்டிவிட குந்தவை அழுது கரைத்து என் பங்கை பிரித்து கொடுங்கள் என்று சொல்லி சாப்பிடாமல் கிடந்து உடம்பை கெடுத்து கொள்ள வேறு வழியின்றி மருதவேல் அப்போதே தன்னுடைய இரு பிள்ளைகளுக்கும் சேர வேண்டிய சொத்துக்களை தனியாக பிரித்து கொடுத்து விட்டார். எஸ் ஏ குரூப் இப்போது போல் அப்போது பெரிதாக வளரலை. ஆனாலும் பெரிய தொழில் நிறுவனம்தான். தொழிலை மகனுக்கு கொடுத்துவிட்டு அதற்கு ஈடான பணத்தை மகளுக்கு கொடுத்தார். ஆசையா மகளுக்கு கொடுத்தார். அசையா சொத்துக்களை மட்டும் பேரன் பிரமோத் பெயரில் எழுதி அவனுக்கு இருபத்தி ஐந்து வயது ஆன பிறகுதான் அவன் உரிமையாக பயன்படுத்தலாம் என்றும் எழுதி வைத்து விட்டார். பணத்தை வாங்கிய அஸ்வத் தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு ஹைதராபாத் சென்றார். முதலில் இதற்கு மருதவேல் மட்டும் இல்லை, குந்தவையும் ஒத்துக்கொள்ளவில்லை. பெரும் பணம், ஏதாவது ஆகிவிட்டால் என்ன பண்றது என்று பயந்தாள். அஸ்வத் அவளை எப்படியோ சரிக்கட்டி அழைத்து கொண்டு போய்விட்டார். பெரும் பணம் தொழிலில் இருந்து எடுத்தால் கெடுத்ததால் அடுத்த மூன்று வருடங்கள் பரசுகனும் மருதவேலும் இரவு பகலாய் உழைத்தார்கள். சுகன்யாவின் அப்பாதான் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு மருமகனுக்கு பெரும் தொகையை தொழிலுக்கு கடன் வாங்கி கொடுத்தார். சுகன்யா தன் தாயின் நகை, அவளுடைய நகை எல்லாத்தையும் வைத்து பேங்கில் கடன் வாங்கி கொடுத்தார். அடுத்த ஐந்து வருடங்கள் ஆனது. ஓரளவு தொழிலை சரிக்கட்டி கடனை அடைத்து புதிய தொழில் தொடங்க முழுதாக ஐந்து வருடம் ஆனது. அதுவரை சுகன்யாதான் பக்கபலமாக இருந்தார். அஸ்வத்தும் ஓரளவு நன்றாகத்தான் தொழில் செய்தார். மருதவேலும் பரசுகனும் அவர் தொழில் பற்றி பேசிக்கொண்டது இல்லை. வருடம் இரண்டு முறை தாய் வீட்டிற்கு மகனை அழைத்து கொண்டு குந்தவை வருவாள். தாய் வீட்டில் சீராடி சீர்வாங்கி கொண்டு போவாள். பிரமோத் பெரிதாக தாத்தா பாட்டி என்று ஒட்டுதலாக இருந்தது இல்லை என்றாலும் தாயுடன் இங்கே வரும் வருவான் போவான். டிகிரி படிக்க அவன் வெளிநாடு சென்றான். அடிக்கடி மனைவி மகனுடன் வெளிநாட்டிற்கு போய் வருவது அஸ்வத்திற்கு ரொம்ப பிடிக்கும். மகன் வெளிநாட் வெளிநாட்டு வெளிநாடு படிக்கப் போவதாக சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டார். மகனை பார்க்க செல்லும் சாக்கில் அடிக்கடி வெளிநாட்டிற்கு மனைவியுடன் சென்றார். அப்படி போன போதுதான் கார் ஒரு முறை கார் விபத்தில் மாட்டிக்கொண்டு இறந்து போனார்கள். அவர்களுக்கு இறுதி காரியம் முடித்த பிறகுதான் பரசுகனும் மருதவேலும் ஹைதராபாத் சென்று தொழிலை பற்றி விசாரிக்க, அப்போதுதான் தோண்ட தோண்ட அஸ்வத் இத்தனை வருடம் ஆடிய ஆட்டம் தெரிந்தது. விளைவு அங்கே கடன் தான் இருந்தது. வீடு கூட கடனில்தான் இருந்தது. அப்படியே விட்டுவிட்டார்கள். அன்றே உண்மை நிலைமையை பேரனிடம் சொல்லலாம் என்று மருதவேல் சொல்ல, அருந்ததிதான் செத்தவங்களை பற்றி எதுக்காக சொல்லணும், வேண்டாம் என்று சொல்ல, அங்கேதான் மனைவியின் பேச்சை கேட்டு மருதவேலும் பரசுகனும் பிரம் பிரமோத்திடம் எதை பற்றியும் சொல்லவில்லை. உன் அப்பாவின் தொழிலில் கடன்தான் இருக்கு, வேறு எதுவும் இல்லை என்று ஹைதராபாத் வக்கீல் மூலம் பிரமோத் தெரிந்து கொண்டான் தெரிந்து கொண்டான். பாட்டிக்கு தன்மேல் உள்ள பிரியத்தை பயன்படுத்தி சிவி தூவிகாவை திருமணம் பண்ணி கொள்ளணும் என்று அவன் திட்டம் போடலை. அவன் அப்பா உயிரோடு இருந்தபோது தன் மகனிடம் எஸ்ஏ குரூப் எவ்வளவு பெரிது, அதை மகனுக்கு கொடுத்துவிட்டு ஏதோ கொஞ்சம் பணத்தை உன் அம்மாவுக்கு கொடுத்து ஏமாத்திட்டாங்க, நீதான் அதற்கு நியாயம் கேட்க வேண்டும், கேட்டால்தான் உன் தா கேட்டால் உன் தாத்தா கொடுக்க மாட்டார், எனவே அவங்க சொத்தை முழுசா எடுக்க ஒரே வழி பரசுகன் பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்க பண்ணிக்கணும், நாங்கள் பெண் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அதுவும் பரசுகன் பொண்டாட்டி சுகன்யா ரொம்ப விவரமான பெண், அவளை ஏமாற்றவே முடியாது, ஆனால் உன்மேல் உன் பாட்டிக்கு ரொம்ப பிரியம், ஏன்னா மகனுக்கும் ஆண் வாரிசு இல்லை, ஒரே வாரிசாக நீதான், ஒரே ஆண் வாரிசு நீதான் என்ற பிரியம் அதிகம். எனவே S A group S S group இரண்டு தொழில் சாம்ராஜ்யங்களும் உன் கைக்கு வரவேண்டும் என்றால் ஒரே வழி அந்த பெண்ணை திருமணம் செய்வதுதான். உன்னுடைய எந்த வீக்னஸும் அவங்களுக்கு தெரியக்கூடாது என்றுதான் உன்னை இங்கே படிக்க அனுப்பியிருக்கேன். உன் அம்மாவுக்கு அவங்க குடும்பம்தான் பெருசு. உன் அம்மா கிட்ட இதை பற்றி எதுவும் பேசாதே. சரியான நேரம் காலம் வரும்போது நீ ஊருக்கு வா. உன் பாட்டி கிட்ட ரொம்ப பிரியமா நடந்துக்க. என் மாமா பொண்ணை எனக்கு திருமணம் பண்ணி கொடுங்க பாட்டி என்று கேள். உன் பாட்டியால் மட்டும்தான் அந்த திருமணத்தை நடத்த முடியும். எனவே நல்லவனா இருக்கிறதை விட நல்லவனா நடிக்கணும், அதுதான் சரியா வரும் என்று ஏற்கனவே அஸ்வத் மகனுக்கு துர்போதனை செய்திருந்தான். ஆனால் அவன் சொல்லாமல் விட்டது எஸ். ஏ. குரூப்பில் சம பங்கு குந்தவைக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லவில்லை. ஏன்னா அதை சொன்னால் மகன் தன்னை மதிக்காமல் போய்விட்டால் என்ன பண்றது? மேலும் அந்த பணம் எங்கே, அதை வைத்து என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? வருடத்திற்கு ஒரு முறை வெளிநாட்டு சுற்றுலாவிற்கு சென்றது, பார்ட்டி வைத்தது என்று சொல்லவா முடியும்?